Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். பனி பொழிந்த கனல். எழுதியது thenu, வாசிப்பதும் thenu. அத்தியாயம் 29. எரவானத்திலிருந்து சாவியை கொண்டு கதவை திறந்தான் தேஜன். Surprise, happy birthday! நாலா பக்கத்திலிருந்தும் பலவித குரல்கள். பல நாள் பழகிய தனிமையை எதிர்பார்த்து வேண்டா வெறுப்பாக திறந்தவன் இன்ப அதிர்ச்சியில் திகைத்து போனான். அவன் வாழ்வில் வந்த முதல் பிறந்த நாள், அதாவது பிறந்த நாள் கொண்டாட்டம். மனதை தொட்ட ஒரே பிறந்த நாளும் இதுதான். மென்முறுவலோடு அவர்களின் வாழ்த்து மழையில் நனைந்தான் தேஜன். பழகிய முகங்களுக்கிடையில் தன்னுடையவளை தேடினான். அவளோ சந்தையில் வாங்கிய ஒரு குழாயை திறக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தாள். அது ஒரு கன்ஃபெட்டி குழல் போன்ற குழாய். திருகினால் அதிலிருந்து வண்ண வண்ண ஜிகினா துகள்கள் பறக்கும். அதை திருகி ஜிகினா மழையில் அவனை திணறடிக்க வேண்டும் என்று இருந்தவள் குழலை திருக முடியாமல் திணறிக் கொண்டிருந்தாள். அதை பார்க்க அவனுக்கு வேடிக்கையாக இருந்தது. அத்தனை பெண்களையும் தாண்டி கொண்டு அவள் அருகே சென்றான் தேஜன். திருகணுமா? குடு. சின்ன சிரிப்பை மறைத்து கொண்டு அதை திருகினான். ஜிகினா துகள்கள் அறை எங்கும் பறந்தன. விண்ணோக்கி பறந்த துகள்கள் மழை போல அவர்கள் மீது விழுந்த விதமோ வன தேவதைகள் வந்து வண்ண விண்மீன்களை அட்சதையாக தூவியது போல இருந்தது. அவளுடைய பொன்மேனி எங்கும் பட்டா போட்டது போல ஒட்டி கொண்ட துகள்களை ஏக்கமாக பார்த்தான் தேஜன். பொன்மஞ்சள் சுடிதாரில் அன்றொரு நாள் போலவே மண்ணுக்கு வந்த மஞ்சள் நிலா போல நின்றிருந்தாள். முகத்தை மட்டும் ஒரு மெல்லிய துப்பட்டாவினால் முக்காடிட்டு மூடியிருந்தாள். மறைத்தும் மறைக்காமலும் அது காட்டிய மதிமுகத்தை முழுவதும் காண மனம் ஏங்கினான். அவளை விழுங்கி வச்சிடாதீங்க, விழுங்கறதுக்கு கேக் இருக்கு, மயிலாவே செஞ்ச கேக். பாரதி கேக்கை எடுத்து வர தேஜன் ஆச்சரியமானான். அறை முழுக்க கேக்கின் அரோமா, தேஜனின் மனம் முழுக்க மயிலா.
அவன் இல்லாம எப்படி? கேக்கை வெட்டியபடியே கேட்டான் தேஜன். எல்லாம் மணலை பரப்பி மேடம் செஞ்ச மேஜிக், காதல்னா சும்மாவா? ஹாஜியின் கேலியில் மயிலாவின் கன்னம் சிவந்து போனது. தேஜன் அதை வெகுவாக ரசித்தான். தோழியரின் வற்புறுத்தலை அடுத்து கேக்கை விண்டு அவன் வாயில் வைத்தாள் மயிலா. அதிமென்மையான அந்த கேக்கின் ருசியோ அதி அற்புதம். ஆமா, நீ ஏன் ஹாஜி மாதிரி முக்காடு போட்டுக்கிட்டு இருக்க? ஆராதனா கேட்க மயிலா திணறினாள். அது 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 வந்து அது முட்டை ஸ்மெல் ஒரு மாதிரி இருந்தது. அடுத்த வாய் கேக்கை வென்ற தேஜன் அதை கேட்டதும் அதை அவளுக்கு ஊட்டாமல் கீழே வைத்து விட்டான். சற்று முன் ருசித்த கேக் மாயம் என அவனுக்கு மணல் போல நரநறுத்தது. அவளுக்கு ஒவ்வாத கேக்கை அவனுக்கு எப்படி பிடிக்கும்? துரிதமாக கேக்கை பல துண்டுகளாக வெட்டியவன், எல்லாரும் எடுத்துக்கோங்க என்று பொதுப்படையாக சொல்லி வைத்து விட்டான். காரணத்தை அறியாத மயிலாவுக்கோ அவன் கேக்கை ஊட்டாததில் ஏக ஏமாற்றம். ஊட்டலன்னா கூட பரவாயில்ல, அவராவது 2 வாய் கூடுதலாக சாப்பிட்ருக்கலாம்ல. என் முகத்தை பார்க்க தான் பிடிக்கல, போகட்டும், நான் செஞ்சதை சாப்பிடக்கூடவா பிடிக்கல என்று மனதுக்குள் பொறுமினாள். கொண்டாட்டம் முடிந்து இரவின் தனிமை கிட்டும் வரை மனவாட்டத்தை காட்டாமல் மறைத்தாள். அனைவரும் சென்ற பின்னர் மீந்து போன கேக்கு துண்டுகளை பார்த்ததும் எண்ண ஓட்டத்தையும் மன ஓட்டத்தையும் தடுக்க இயலவில்லை. கண்ணீரோடு கேக்கை கொஞ்சம் விண்டு உண்டவள் எதிர்பாராமல் அங்கே தேஜன் வர அவனை கண்டதும் திருட்டு விழி விழித்தாள். முட்டை ஸ்மெல் சேரலைன்னு சொன்ன, இப்ப சேருது வெடுக்கென்று சொன்னவள் பிறந்த நாள் என்பது நினைவுக்கு வர உடனே தணிந்து போனாள். Sorry, mood swings, pregnancy hormones. It's okay, நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு போகலாம். அதுக்கு முன்னால் அன்புலத்தூர் தலைவர் வீட்டில் ஒரு விருந்து, அதை முடித்ததும் கிளம்பிடலாம். எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு ரெடியாரு என்றான். உங்கள் வீட்டுக்கு என்று சொல்லி தணிந்த கோபத்தை தன்னை அறியாமல் தூர்வாரி விட்டு விட்டான் தேஜன். பட்டென்று தட்டை வைத்துவிட்டு அகன்று விட்டாள் அவள். ஓஹோ, ப்ரெக்னன்சி ஹார்மோன்ஸ் தனக்குள் சொல்லி கேன்ட் ஹெல்ப் உஃப் ஒரு நெடுமூச்சோடு ஆராய்ச்சியை நிறுத்தி கொண்டான் அவன். விசேஷத்துக்கு கட்டுற மாதிரி சேலை எதுவும் எடுத்துட்டு வரலையா மயிலு? பங்காரு கேட்டாள். ம், ஒரே ஒரு ப்ரௌன் பனாரஸ் சேலை இருக்கு, அது கூட பிளெயின் தான்.
ஏக்கமாக சொன்ன மயிலா தேஜன் வருவதைக் கண்டு பேச்சை நிறுத்தி கொண்டாள். அவளை ஒரு தரம் பார்த்தவன் நெஞ்சை நீவியபடியே வெளியே சென்றான். ஓடிச் சென்று முகத்தை சரிபார்த்தாள் மயிலா. இப்படி அப்படி என எப்படி திரும்பினாலும் கண்ணாடியில் செங்கம் மட்டுமே தெரிந்தாள். கண்ணில் நீர் தழும்ப நின்றவளை பார்த்த பங்காரு, ஐயே இதுக்கு போய் அழுவாங்களா? சரி மயிலு, எங்க அண்ணன் சந்தையிலிருந்து வரப்போ புது சேலை எதுனா வாங்கி வர சொல்கிறேன். நான் ராத்திரிக்கு தான் அங்கே வருவேன். அதுக்குள்ளே நீ கிளம்பி இருப்பல்ல மயிலு. சரி, சேலையை யார்கிட்டையாவது கொடுத்து அனுப்புகிறேன். ஊருக்கு போயிட்டு அப்பப்போ வரப்போக இரு என்று விடை பெற்று கொண்டாள். மதிய நேரம் தேஜன் திரும்பி வந்தான். விருந்துக்கு செல்ல மனமே இல்லாமல் சோர்ந்து இருப்பவளை கவலையாக பார்த்தான். என்னாச்சு, வரலன்னு சொல்லிடட்டுமா? இல்லை இல்லை, அது மரியாதையா இருக்காது. தோ கிளம்புறேன். இதை உடுத்திக்கோ என்று ஒரு கைத்தறி பட்டு சேலையை நீட்டினான் தேஜன். பச்சை பட்டில் பிரவுன் பார்டர் வைத்த சேலை அத்தனை பாந்தமாக இருந்தது. ஏது? ஆச்சரியத்தில் கண்ணை விரித்தாள் மயிலா. உன் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. பங்காருவா? ம். பங்காருவா? பேரெல்லாம் தெரியாது, எல்லாம் இங்கே வரவங்க தான். இப்போ அதுவா முக்கியம்? அவன் நெஞ்சை தொட்டுக்கொள்ள அவளுக்கு முகம் சின்னதாகி போனது. நான் இருக்கும்போது கூட அந்த நோட்டை தான் நாடணுமா? நீ இருக்கிறதுனால தானே நாடுறான். மனசாட்சி அவளை குத்தியது. தேஜனோ சுள்ளென்று பேசியது அவளுக்கு உறுத்தியதோ என எண்ணி, சாரி ஏதோ டென்ஷன் என்றவன் சற்று தயங்கி நின்றான். ம், பரவாயில்ல. வந்து என்ன? வந்து எல்லாம் இருக்கா? என்ன எல்லாம்? அதான் உள்ளே போடுறதுக்கு சரியா என்னவோ மேட்சிங்காக இருக்கணும்னு சொல்லுவியே. சங்கோஜமாக பின்னந்தலையை தடவிக்கொண்டே கேட்டான். கள்ளத்தனமாக அவனை ரசித்த மயிலா, ம், பச்சை பிளவுஸ் இருக்கு, மேனேஜ் பண்ணிடுவேன் என்றாள். ஏன், இதுக்கு என்ன? ப்ரௌன் பிளவுஸை காட்டினான். உண்மையில் பச்சையை விட பழுப்பு ரவிக்கையே பாந்தமாக பொருந்தியது. பட்டை மடிப்பெடுத்து கட்டுவதற்குள் சோர்ந்து போனாள். கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்தவன் அவள் சோர்வாக அமர்ந்திருப்பதைக் கண்டு புருவம் சுளித்தான். ஏன் சேலை பிடிக்கலையா? நல்லா தானே இருக்கு. அதை சிரிச்சுக்கிட்டே சொன்னாதான் என்னவா?
மயிலாவின் மனம் பேராசைப்பட்டது. எஞ்சிய கேக்கை எடுத்து அவள் உண்ண அதிசயத்திலும் அதிசயமாக அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டான். பர்த்டே எனக்கு என்று அன்றொரு நாள் தோசை கேட்டு பங்குக்கு வந்தவன் போலவே கேக்கை தன் பக்கம் இழுத்து வம்புக்கு வந்தான். கேக்கை கொடுத்தால்தான் ஆச்சு என கொக்கு போல ஒற்றை காலில் நிற்பவனை பார்த்து அவளுக்கு கொள்ளை ஆனந்தம். கேக்கை விள்ளல் போட்டு அவளுக்கும் கொஞ்சம் தந்துவிட்டு அவன் ரசித்து புசித்தான். மனம் நிறைய அவனை பார்த்தாள் மயிலா. அவனுடைய மனமும் நிறைந்து போனது. கன்னம் குழிய சிரித்தான். தொட்டு பார்க்க அவள் கை நீண்டது. திடுக்கிட்டு நிறுத்தி கொண்டாள். என்ன? இல்ல, கன்னத்துல என்னவோ ஒட்டி இருக்கு. இங்கேயா? கன்னத்தை துடைக்க போனான். இல்ல. இங்கேயா? கன்னத்தை திருப்பி காட்டினான். அடக்க மாட்டாத காதலில் பெருவிரலால் தொட்டாள். அவனுக்குள்ளும் அன்போடியது. கண்ணை மூடிக்கொண்டான். சட்டென்று நீர் ததும்பிய தன் கண்களை துடைத்து கொண்டவள் கண்மையை தொட்டு அந்த கண்ண குழியில் பட்டும் படாமலும் ஒரு திருஷ்டி பொட்டை வைத்தாள். விரல் அழுந்தியதில் அவனுடைய புலனைந்தும் விழித்து கொள்ள சுயத்துக்கு வந்த தேஜன் போலாமா என்று எழுந்து கொண்டான். என்ன பைத்தியக்காரத்தனம் இது? ஒரு மனம் அவளை கடிந்து கொண்டது. ஆமா, விருந்துக்கு போற இடத்துல போற வர கண்ணெல்லாம் இவர் மேல தானே இருக்கும். திருஷ்டி கழிச்சேன், அதில் என்ன தப்பு? அதுவும் அவருக்கு தெரியாம தானே. புள்ளத்தாச்ச பொண்ணு, இதுக்கு கூட ஆசைப்படக்கூடாதா? ஒரு மனம் சலுகை எடுத்துக்கொண்டது. ஏய், வீட்டை பூட்டிட்டு வரேன், காரில் வெயிட் பண்ணு. கர்ப்பஸ்திரியின் வசதிக்காக டாக்ஸி ஒன்றை வாடகைக்கு எடுத்து வந்திருந்தான். அதில் போய் உட்கார சொன்னான். வீட்டை பூட்டி கொண்டிருந்தவனை ரசித்தவளுக்குள் அவளுடைய இயல்பான துடுக்குத்தனம் தலை தூக்கியது. பூட்டும் வரை காத்திருந்து அவன் ஈரடி நகர்ந்த பின் இணைந்து கொண்டவள், வீட்டை பூட்டிட்டீங்களா வேண்டுமென்றே கேட்டாள். எதிர்பார்த்தபடி பூட்டினோமா இல்லையா என்கிற சந்தேகம் அவனுக்கு. பூட்டை அவன் சரிபார்க்க கழுக்கென்று சிரித்தாள். அவளுடைய கேலி அவனுக்கும் புரிந்தது. சரியான இம்ச முணுமுணுத்தான் தேஜன். சிறு கண்டனத்தை குரலில் கலந்து கண்ணில் தெரிந்த ரசனைக்கொரு மாறு வேடம் தந்தான்.